திரையுலகில் பிற மொழியாளர்கள், நடிகர், நடிகைகள், இயக்குநர்கள் இவர்கள் படத்தை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். வணக்கம் அனைவருக்கும். இன்று காலை திரைப்பட நடிகர் பிரகாஷ்ராஜ் இவரை திமுக வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திரைப்பட நடிகர் விஜய்க்கு எதிராக பிரச்சாரம் செய்ய களத்தில் இறக்குவதாக தகவல்கள் வருகின்றன. இது ஒன்றும் திமுகவுக்கு புதுசு இல்லை. அவர்கள் இதே தொழிலை தான் செய்வார்கள். கடைசியாக வடிவேல் கதை என்னாச்சு? அதேதான். அடுத்ததா பிரகாஷ்ராஜ் அவர்களே, நீங்கள் உங்கள் மண் கர்நாடகா, எங்கள் மண் தமிழ்நாடு. எங்கள் மண்ணை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம். உங்கள் மண்ணில் என்ன தேவையோ அதை செய்யுங்கள். வேண்டுமானால் உங்களுக்கு திமுக மீது பாசம் அதிகமானால் கர்நாடகா மாநில செயலாளராக பதவி வாங்கி கொண்டு திமுக, அதாவது திராவிடத்தை கர்நாடகாவில் வளருங்கள், அதுதான் நல்லது. ஆந்திராவில் நடந்த நடிகர் சங்க தேர்தலில் உங்களை ஓட ஓட விரட்டினாங்களா இல்லையா? அப்ப யாராவது உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களா? ஏன் கொடுக்கல? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. சமீப காலமா நீங்க திராவிட மேடையில ஏறுறது எங்களுக்கு பிடிக்கல. வேணா அங்க ஏறுங்க கர்நாடகாவில், இங்க ஏறாது. எங்க மண்ணை நாங்க பார்த்துக்கிறோம். ஆந்திராவில் நடந்தது போல் தமிழ்நாட்டில் நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மீண்டும் உங்களுக்கு மட்டும் அல்ல, இனிமேல் வருங்காலத்தில் பிறமொழியாளர்களான நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், திரைப்பட நட்சத்திரங்கள், சின்ன திரை நட்சத்திரங்கள் யாருமே திராவிட கட்சிக்கு ஆதரவா தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. உங்க மாநிலத்தில் நீங்க போய் பண்ணுங்க, அதை நாங்க தடுக்கவில்லை. எங்கள் மாநிலத்தில் பிரச்சாரம் செய்து எங்களை ஏமாற்ற வேண்டாம். உங்களை வாழ வைப்பது நாங்கள், எங்களை அடிக்காது என்று எச்சரிக்கிறேன். தமிழர் மக்களே, பிற மொழியாளர்கள் யாராக இருந்தாலும் தயவு தாட்சினை இரக்கம் பார்க்காதீர்கள். நீங்கள் அழிந்து விடுவீர்கள். இது வந்தாரை வாழ வைக்கும் மண் என்று நினைக்காதீர்கள். வந்தார்கள் ஏறி மிதிக்கும் மண் இது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பிற மொழி நடிகை, நடிகர்கள், இயக்குநர்கள் தயாரித்த நடித்த படங்களை நிச்சயம் நம் தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.